ethiyopia எரிமலை சாம்பல் மேகம் delhi மீது கடந்து சென்றுள்ளது. எத்தியோப்பியாவின் ஹைலி குப்பி எரிமலை பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வெடித்ததில் உருவான பெரும் சாம்பல் மேகம் திங்கள்கிழமை இரவு 4500 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து delhi வானை கடந்துள்ளது. ஆனால் அதிகாரிகள் கூறுவதாவது, இந்த உயர்நிலை சாம்பல் மேகம் delhi யின் ஏற்கனவே மோசமான காற்று தரநிலையை மேலும் பாதிக்காது. 12,000 ஆண்டுகளுக்கு பிறகு எரிமலை வெடிப்பு. 12,000 ஆண்டுகளாக செயலற்று இருந்த இந்த எரிமலை ஞாயிற்றுக்கிழமை காலை எத்தியோப்பியாவின் அகன்ற ஆஃபார் பகுதியில் வெடித்தது. இதனால் உருவான சாம்பலும் sulphur டை ஆக்சைடும் 14 கிலோமீட்டர் உயரம் வரை வளிமண்டலத்தில் பறந்தன. 100 முதல் 130 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் ஜெட் ஸ்ட்ரீம் காற்றோட்டம் இந்த மேகத்தை ரெட் சி, அரேபியா பகுதிகள் வழியாக இந்தியாவிற்கு தள்ளிவிட்டது. delhi காற்று தரத்துக்கு பாதிப்பு இல்லை என்று IMD உறுதியளித்துள்ளது. இந்தியா வானிலை ஆய்வு மையம் IMD தெரிவித்ததாவது, சாம்பல் மேகம் 8 முதல் 15 கிலோமீட்டர் உயரத்தில் உள்ளது. தரைமட்டத்துக்கு கலந்து வர வாய்ப்பில்லை. எனவே delhi AQIக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மேகம் செவ்வாய்க்கிழமை மாலை 7:30க்கு முன் சீனாவை நோக்கி இந்திய வானை விட்டு வெளியேறிவிடும். IMD தலைவர் மிருத்துஞ்சய மொஹாபத்ரா கூறியதாவது, மக்கள் பீதியடைய வேண்டாம். delhi மாசுக்கு இது எந்த தாக்கமும் இல்லை. சூழலியல் நிபுணர் விம்லேந்து ஜா கூறியது, சாம்பலில் sulphur டை ஆக்சைடு, கண்ணாடி துகள்கள் இருந்தாலும் அது உயர் வளிமண்டலத்தில் இருப்பதால் தரைமட்டத்தில் கலக்கவில்லை. அதனால் உடனடி AQI பாதிப்பு இல்லை என்றார். விமான சேவைகளில் பெரிய பாதிப்பு. தரையிலுள்ள காற்று நிலை பாதிக்கப்படவில்லை என்றாலும் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா 11 விமானங்களை ரத்து செய்தது என்ஜின் ஆய்வுகளுக்காக. Akasa Air, Jeddah, Kuwait, Abu Dhabi விமானங்கள் 24, 25 நவம்பர் முழுவதும் ரத்து. இண்டிகோ கண்ணூரிலிருந்து அபுதாபி சென்ற ஒரு விமானம் அகமதாபாத் நோக்கி திருப்பப்பட்டது. DGCA அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் அவசர அறிவிப்பு வெளியிட்டு சாம்பல் மேகம் உள்ள உயரங்களை தவிர்க்க உத்தரவிட்டது. ஏனெனில் எரிமலை துகள்கள் விமான என்ஜின்களை சேதப்படுத்தும் அபாயம் உள்ளது. delhi விமான நிலையத்தில் 7 சர்வதேச விமானங்கள் ரத்து. 10க்கும் மேற்பட்டவை தாமதமாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.